அனைவருக்கும் வணக்கம். Varahi Narpavi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று பார்த்தீங்கன்னா கேளக்கியர் சித்தரை பற்றி ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். அதில் நிறைய பேருக்கு நிறைய டவுட்டு, எப்போ சாமி கும்பிடணும், அவர் எப்படி கும்பிட்டா வருவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவர் அசோகா அஸ்ட்ராலஜர் வந்து மூணு டைம் சொல்லியிருக்காரு இல்லைங்களா. மேக்ஸிமம் நமக்கு செட் ஆகிற டைம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த அபிஜித் முகூர்த்தம் பதினொன்று நாற்பத்தி அஞ்சு டு பன்னிரெண்டே கால், அதுதான் நமக்கு செட் ஆகும். ஏன்னா நமக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆஃபீஸ் போகிறவங்கள அனுப்பிச்சிட்டு ஸ்கூல் போகிறவங்கள அனுப்பிச்சிட்டு நம்ம உட்காந்து நிதானமாக சித்தரை ஒருநிலைப்படுத்தி தியானம் பண்ணுறக்கு ஜபம் பண்ணுறக்கு அந்த டைம் நமக்கு உகந்ததாக இருக்குங்க. நம்மளுக்கு எந்த டிஸ்டர்பும் இருக்காது. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஒரு நெய் தீபம் தண்ணி வச்சுருங்க. வச்சுட்டு நான் இது வைக்காமல் நான் ட்ரை பண்ணும்பொழுது எனக்கு அவருக்கு அவருடைய காட்சி எனக்கு கிடைக்கலைங்க. அதுவும் நான் பார்த்துட்டேன். அதே போல் நிறைய பேர் ஆதங்கமாக சொல்லியிருக்காங்க எனக்கு, இன்னும் நான் நான் ஏழு நாள் செஞ் செஞ்சிட்ருக்கேன், பத்து நாள் நான் வந்து ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ் இந்த மாதிரி நான் வெக்ஸ் ஆகிட்டேன். எப்படின்னா நானும் பண்ணிவிட்டு இதெல்லாம் பொய், கண்டிப்பாக அப்படி ஒரு இப்படி ஒரு விஷயம் இருக்கவே இல்லை. நானும் பின்னால் கமெண்ட் பண்ணுறவங்கள நானும் பார்த்துட்டு இருந்தேன், இவங்க நிஜமாவே சொல்கிறாங்களா இல்லை வேணுக்குன்னே சொல்கிறாங்களா அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ ஸோ நான் வந்து சொல்கிறத விட்டுட்டேன். இந்த ஒரு சிலர் போட்டிருக்காங்க இல்லைங்களா, இதெல்லாம் போய் டுபாக்கூர் அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. நான் விட்டுட்டேன். நானும் விட்டுட்டு நான் இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் நினச்சிக்கல. பட் நான் அவருடைய அனுகிரகம் நம்மளுக்கு கிடையாது. நான் இருக்கார் நம் இருக்கார், பட் அவருடைய அனுகிரகம் நம்மளுக்கு இல்லை, நம்ம ஒதுக்கப்பட்டவங்களாயிட்டோன்னு கூட நம்ம நினச்சிட்டேன். அப்புறம்தான் வந்து ஆனால் அந்த டூ வீக்ஸ் நான் சொல்லிட்டு இருந்தேன் பாருங்க, ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமகன்ட்டு. அந்த ஒரு என் மனசு அதை விடலை. நான் வந்து உடல் ரீதியாக உட்கார்லதை ஒழிஞ்சிட்டு நான் கிச்சனில் சமைக்கும் போதும் வேறு ஏதாவது வேலை செய்யும் பொழுதும் வெளியில் எதேச்சியாக போகும்போதும் அந்த சொன்ன வார்த்தைகள் என் மனசில் ரிப்பீட் ஆகிட்டே இருந்துச்சு. அதனாலேயோ என்னவோ நான் போகும் இடமெல்லாம் அன்எக்ஸ்பெக்டட்லி அந்த வெள்ளை பட்டாம்பூச்சி பார்ப்பேன். ஒரு ரிலேஷன் வீட்டுக்கு போயிருந்தேன், பார்க்கும்போது நான் நிற்கிற இடத்துல ஒரு வெள்ளை பட்டாம்பூச்சி வந்துச்சு. அப்போ என்னடா இதுன்னு நான் யோசிக்க தோணுச்சு. ஸ்கூலுக்கு போயிருந்தேன், அப்போவும் அன்எக்ஸ்பெக்டடி நிஜமாக ஒரு கருவண்டி ப்ளஸ் வெள்ளை பட்டாம்பூச்சி. அப்போ தான் ஓகே, நம்ம அவரை விட்டாலும் சித்தர் அப்பா நம்மளை விட மாட்டேன்றாங்கன்னு நான் மனசார நினச்சிட்டு அதுக்கப்புறம் தாங்க ஒரு அகல் விளக்கு வச்சு தண்ணி வச்சுட்டு அசோகா அஸ்ட்ராலஜர் சொன்ன மாதிரி நான் உட்காந்தேங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு அந்த மாதிரி யாரும் மனசை விட்டுறாதீங்க. ஒரு நாள் இப்போ ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு கால அவகாசம் இருக்குது இல்லைங்களா. ஒன்று ஒரே வாரத்தில் நமக்கு குணமாகும், ஒவ்வொன்றும் மாத கணக்காக குணமாகும் இல்லையா. அது போல் தான் இதை எடுத்துக்கோங்க. பொறுமையோடு சித்தரப்பாவை நினச்சிட்டு வழிபடுங்க.
மார்னிங் நாலே முக்கால் டு அஞ்சு நமக்கு மேக்ஸிமம் மேக்ஸிமம் பேருக்கு செட் ஆகாது. பட் பதினொன்னே முக்கால் டு பன்னிரெண்டே கால் நம்மளை மாதிரி ஹோம் மேக்கர்ஸ்க்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகும். ஸோ அந்த டைமை நீங்கள் எடுத்துக்கோங்க. எல்லாருக்கும் சித்தரப்பாவுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் கிடைக்கப்பெறணும். அதுதான் என்னோடய ஆசையும் கூட. நமக்கு மட்டும் அனுபவபூர்வமாக நம்ம உணர்ந்துட்டோம், உணராதவங்களுடைய ஆதங்கம் அது நான் உண நான் உணராத பொழுது எப்படி இருந்துச்சோ அதை நான் உணர்றேன் இப்போது. நம்ம எப்படி அப்போ கோபப்பட்டோம், இதெல்லாம் போய் இதெல்லாம் சும்மா கதை கட்டி விடுறாங்க அப்படியெல்லாம் கூட என் மனசு தோணுச்சு தான். உண்மை, ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அந்த மாதிரி நீங்கள் நினைக்காம, நான் செய்த தப்பை நீங்கள் செய்யாமல் ஆத்மார்த்தமாக நீங்கள் சித்தரப்பாவை நினச்சிட்டு வழிபடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் உங்களை உணருவார், உணருவார், உணருவார். அவருடைய அனுகிரகம் நம்மளுக்கு எல்லாம் வேணுங்க. ஏன்னா ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகப்பட்ட கஷ்டங்களை நாம் சந்திக்க வேண்டி இருக்குது. அதனால தான் நம்ம இப்போவே சித்தரப்பாவுடைய ஆசீர்வாதத்துக்கும் அன்புக்கும் நாம் ஆளாகி வச்சுக்கணுங்க. ஓகே, இதை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன்ங்க.